தியாகி_இம்மானுவேல்_சேகரனார் சிலை திறக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. வழக்கறிஞர் தாளை முத்தரசு தலைமையிலான வழக்கறிஞர் குழுவிற்கு வெற்றி. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அமச்சியார்பட்டி கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர், தேசிய தலைவர் தியாகி_இம்மானுவேல்_சேகரனார் அவர்களின் முழு உருவ வெண்கலச் சிலை திறக்கப்பட்டது. இந்த நிலையில் முழு உருவ வெண்கலச் சிலை திறக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக அரசும் காவல்துறையும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிலையை திறக்க தடை விதித்தது. இந்த நிலையில் இதனை எதிர்த்து அமச்சியார்பட்டி சிலை அமைப்பு குழுவினர் மேல்முறையீடு செய்தனர். இதைத் தொடர்ந்து மேல்முறையீட்டு வழக்கில் தமிழ்நாடு பார் கவுன்சில் உறுப்பினர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தாளை முத்தரசு தலைமையில் வழக்கறிஞர்கள் V Satishkumar, M Raja Ravi Varma, R Selvam, Jayasurya Prakash ஆகியோர் உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் வாதிட்டு வழக்கில் வெற்றி பெற்றனர். இதையடுத்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தியாகி_இம்மானுவேல்_சேகரனார் அவர்களின் சிலையை திறக்க அனுமதி வழங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கில் சிறப்பாக வாதிட்டு வெற்றி பெற்ற வழக்கறிஞர் தாளை முத்தரசு தலைமையிலான வழக்கறிஞர்கள் குழுவிற்கும் அமச்சியார்பட்டி சிலை அமைப்பு குழுவினருக்கும் உலகெங்கும் வாழ்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவன்.